ஒரு துறவியிடம் போய் ஒரு இளைஞர் கேட்கிறார், எனக்கு கோபம் அதிகமாக வருகிறது, அதை எவ்வாறு சரி செய்ய முடியும் என்று கேட்கிறார். அதை சரி செய்வது மிகவும் கடினம், இருந்தாலும் முயற்சி செய்கிறேன் என்று துறவி கூறுகிறார். என்னுடன் வா என்று அந்த இளைஞரை துறவி கூட்டிக் கொண்டு ஒரு ஆத்தங்கரை ஓரமாக கூட்டி செல்கிறார். ஒரு மரத்தை காட்டி அந்த இளைஞரை அங்கே நிற்க சொல்கிறார். அந்த இளைஞரை அந்த மரத்தில் கட்டி போடுகிறார். கட்டியவுடன் அந்த இளைஞர் கண்டபடியாக அந்த துறவியை பார்த்து சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கிறார். அந்த சத்தம் கேட்கும் அளவிற்கு அவர் வாட்டுக்கு துறவி வந்து கொண்டே இருக்கிறார். 2 நாட்கள் கழித்து அந்த இளைஞரை போய் பார்க்கிறார். அந்த இளைஞர் எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் அமைதியாக அங்கே நின்று கொண்டு இருக்கிறார். நான் தானே உன்னை கட்டி போட்டேன், ஏன் என்னை பார்த்து நீ எதுவும் திட்டவில்லை என்று துறவி கேட்கிறார். என் கோபங்கள் அனைத்தும் தீர்ந்து விட்டன என்று அந்த இளைஞர் துறவியை பார்த்து சொல்கிறார். நான் கட்டியதால் உனக்கு கோபம் குறையவில்லை, உன் மனதை கட்டுப்படுத்தினாய், அதனால் கோபம் தீர்ந்து விட்டது என்று துறவி சொல்கிறார். நீ கோபம் வரும்போதெல்லாம் என்னை நீ நினைத்து கொள்வாய் என்று துறவி கூறுகிறார். மீண்டும் கோபம் வந்தால் நான் உன்னை கட்டி போட்டு விடுவேன் என்ற எண்ணம் உனக்கு தோன்றும். இந்த ஆத்தங்கரைக்கு நீ திரும்பி வந்தாலும் உனக்கு அந்த எண்ணம் தோன்றும். இன்றிலிருந்து உனக்கு கோபம் என்பதை அழிந்துவிட்டது. துறவியை வணங்கி மகிழ்ச்சியுடன் அந்த இளைஞர் அந்த இடத்தை விட்டு செல்கிறார்.